வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நமது தமிழ்நாடு rain weather news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். தற்போது FENGAL cyclone, அதாவது கரெக்டாக சென்னையிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. அது இன்னும் வரும் மணி நேரங்களில், அதாவது இன்று இரவிலிருந்து நாளை அதிகாலைக்குள் நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறைக்கும் சென்னைக்கும் இடையே புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது நேற்று இரவிலிருந்தே சென்னையின் பல இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமாக மழை பதிவாகி வந்தது. சில இடங்களில் மிக கனமழை பதிவாகி வந்தது. தற்போது காலையிலிருந்து சென்னையின் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பதிவாகி வருகின்றது. பல இடங்களில் கனமழை பதிவாகி வருகின்றது. இந்த மழையானது அடுத்த 2 மணி நேரத்துக்கு நீடிக்கும். தற்போது இந்த புயலின் வெளிப்பகுதி, அதாவது மேற்கு பகுதி கரையை கடந்து வருகின்றது. இந்த புயலின் கிழக்கு பகுதியானது இன்னும் முழுமையாக கரையை கடக்க 2 மணி நேரம் ஆகும். பின்பு கிழக்கு பகுதியில் உள்ள மலைமேகங்கள் நம் சென்னை, புதுச்சேரி, கடலூர் ஆகிய பகுதியை தொடும்போது காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆனால் மழையை பொறுத்தவரை கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்பு இருக்குது. அதிக கனமழைக்கான வாய்ப்பு தற்போது வரை இல்லை. மிக கனமழைக்கான வாய்ப்பு மட்டும் தெரிகின்றது. காரணம், இது ஒரு தீவிர புயலாக மாற வாய்ப்பில்லை. ஏனென்றால் வட இந்தியாவில் உள்ள குளிரலை, கடல் வெப்பநிலை இந்த புயலுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இது வேகமாக கரையை நெருங்க தான் முயற்சிக்கும். அதாவது இது கடலில் இல்லை, கரைக்கு தொட்டு 100 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதன் காரணமாக வேகமாக கரையை நோக்கி தான் இது முன்னேற முயற்சிக்கும். ஆனால் தற்போது அதனுடைய வேகம் வந்து ஒரு 18 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர் அளவுக்கு குறைந்து வருகின்றது அதனுடைய நகரும் வேகம். அதனால் இன்று மாலையிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளாக அது பாண்டிச்சேரி அருகே, சென்னைக்கும் நாய்க்கும் பாண்டிச்சேரி புதுவை அருகே அது கரையை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகின்றது. மழையை பொறுத்தவரை வடகடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகும். பல இடங்களில் மிதமான மழை பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, கடலூர், சீர்காழி மற்றும் சென்னையோட உள்பகுதி மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் உள்பகுதி, அதாவது அரியலூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் வரும் மணி நேரங்களில் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும். சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் அடுத்த 2 நாட்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டங்களில் இதே நிலை தான் நீடிக்கும். பின்பு இந்த புயலானது நகர்ந்து, நீங்கள் படத்தை பார்த்தால் தெரியும், தற்போது பாருங்கள் இந்த சுழற்சியானது இருக்கின்றது. இது தற்போது உள் மாவட்டங்கள் வழியாக நகருகின்றது. அதாவது பாருங்கள், இந்த எவ்வளோ தெரியுது உங்களுக்கு சேலம், இந்த சேலத்திலாம் பார்த்தீங்கன்னா அதிதீவிர கனமழை கொடுத்துருக்காங்க நாளைக்கு நாளை கழிச்சு. ஸோ பாருங்கள், இந்த சேலம் வழியாக நகர்ந்து அது வந்து அரபிக்கடல் போகுது. உங்களுக்கு பாருங்கள், சர்க்குலேஷன் இங்கே போயிருச்சு பாருங்கள், உள் மாவட்டங்கள் வழியாக. அப்போது பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள் வந்து அந்த வடகடலோர உள் மாவட்டங்கள் வந்து நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. 3ஆம் தேதி வரைக்குமே வட உள் மாவட்டங்களும் வட கடலோர மாவட்டம் நல்ல மழை வாய்ப்பு இருக்குது சார். அதுக்கப்புறம் இது அரபிக்கடல் போய் வலுவிழந்துரும். ஸோ இதுதான் சார். தென் மாவட்டங்களுக்கு மழை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு வர பிரதேசமாக அடுத்த ஒரு தாழ்வு நிலை ஒன்று காத்திருக்கு. அது நிச்சயமாக தென் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை தரும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அது பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே அது வந்து தென் கடலோர மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை தொடங்கும். அதாவது இந்த புயல் என்னாகும், போய் வலுவிழந்துரும். வலுவிழந்தோன்னே கிழக்கு காற்று மீண்டும் திரும்பும் உங்களுக்கு. ஏன்னா இந்த புயல் இருக்கிறதுனால கிழக்கு காற்றை வந்து அது ஈர்த்து வச்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். பார்த்தா இந்த பாருங்கள். ஸோ இங்கிட்டு வர காற்று எல்லாமே இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், இங்கிட்டு வர காற்று எல்லாமே பார்த்தீங்களா, எல்லாமே பாருங்கள், அது ஆன்டி கிளாக்ஸில் ஈர்த்து வச்சிருக்கு. இது வந்து அரபிக்கடல் போயிடும். ஸோ பாருங்கள், இந்த இடத்துக்கு போயிடும், இந்த இடத்துக்கு போயிடும். அப்போ காற்று பாருங்கள் எல்லாமே சீராக வருதா உங்களுக்கு தெரியுதா? எல்லா காற்றும் சீராக வருது பாருங்கள். எல்லா ஈரப்பதமும் ஃபுல்லாக பரவலாக வருது. இந்த புயல் இங்கே இருந்துச்சுன்னா இந்த காற்றை ஃபுல்லாக இது ஈர்த்து வச்சிருந்துச்சு, இந்த பக்கம் மழையை கொடுக்காம. ஸோ இது இங்கே போயிருச்சு, அரபிக்கடல் போயிடும். அப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா பாருங்கள், ஈரப்பதமான காற்று வருது. ஸோ பாருங்கள். ஸோ அடுத்த சர்க்குலேஷன் அப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 5ஆம் தேதிக்கு அப்புறம் மழை தொடங்கிரும். 4ஆம் தேதிக்கு அப்புறமே கிழக்கு காற்று மூலியமாக நார்மலாக நமக்கு தெரியும்ல, கிழக்கு காற்று மூலியமாக மழை தொடங்கிரும். அடுத்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு இலங்கை கன்னியாகுமரி கிட்ட தான் வரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் இன்னும் சர்க்குலேஷன் வருது. அப்போ பாருங்கள், கடலோர பகுதி முழுவதுமே மழை தொடங்கும். இது தீவிரமான இருக்காது, வெறும் சர்க்குலேஷன் தான், ஒரு வளிமண்டல மேற்கு சுழற்சி தான் அதிகபட்சம். காற்றழுத்த தாழ்வுநிலை இப்படி தான் வரப்போகுது. நிச்சயமாக அது கன்னியாகுமரி வழியாக தான் போக போகுது. தெரியுதா உங்களுக்கு? அப்போ பாருங்கள், தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், தென் கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழை காத்திருக்கின்றது. மிக கனமழையெல்லாம் காத்திருக்கின்றது. 6ஆம் தேதிக்கு அப்புறம் இதனுடைய சாதக சூழ்நிலை வரும். ஸோ இப்போ இந்த புயலை பார்ப்போம். இது அரபிக்கடல் சென்றவுடன் அடுத்து வந்து வலுவிழந்துரும். வலுவிழந்தால் அடுத்த சிஸ்டம் வந்து நமக்கு அடுத்த தாழ்நிலை வந்து இது வலுவிழந்தால் தான் அடுத்த தாழ்நிலையோட ட்ராக் துல்லியமாக தெரியும். ஸோ அது கண்டிப்பாக அது நம்ம லோ லாட்டிடியூடில் தான் வரப்போகுது. நிச்சயமாக கன்னியாகுமரி தென் தமிழகத்துக்கு ஒரு சூப்பர் மழையை கொடுக்குற மாதிரி தான் அமைய போகுது. ஸோ கண்டிப்பாக தென் தமிழகத்துக்கு, தென் கடலோரமாக தென் தமிழகத்துக்கும் மழை இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய இருக்குது. ஸோ இதான் இப்போ மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 3 டேஸ் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். கடல் காற்றானது வந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், வடக்கு வங்கக்கடல், அதுக்கப்புறம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி கேரளா ஒட்டியுள்ள தென்மேற்கு அந்த சைடு உள்ள தென்மேற்கு அரபிக்கடலில் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் கடல் காற்று, சில சமயம் 70 கிலோமீட்டர் வரைக்கும் கடல் காற்று இருக்கும். ஏன்னா இது போய் அரபிக்கடல் போய் வலுவிழந்தால் தான் கடல் நார்மலான ஒரு இதுக்கு இருக்கும். இப்போ இருக்கே வந்து அலை எழுச்சி அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.